கோவையில் மேம்பாலத்தில் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்ட வாகனங்கள். அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய வாகனங்களில் பயணித்தவர்கள். கோவை ராமநாதபுரம் பகுதி நகரின் மையப்பகுதியாக உள்ளது. இங்கு உள்ள ராமநாதபுரம் மேம்பாலத்தில் அடுத்தடுத்து சென்ற ஆம்புலன்ஸ் உட்பட 4 வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகின. இந்த விபத்தில் அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் உயிர் சேதம் ஏற்படவில்லை. விபத்துக்கான காரணம் குறித்து ராமநாதபுரம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் முன்னால் சென்ற மாருதி கார் திடீரென பிரேக் பிடித்ததால் பின்னால் வந்த வாகனங்கள் அடுத்தடுத்து மோதியது தெரியவந்துள்ளது. விபத்தில் மூன்றாவதாக பெருந்துறையிலிருந்து நோயாளியை கோவை அரசு மருத்துவமனைக்கு ஏற்றிக் கொண்டு வந்து ஆம்புலன்ஸும் விபத்தில் சிக்கியது. ஆனால் அதிர்ஷ்டவசமாக எந்தவித உயிர் சேதமும் ஏற்படவில்லை. முன்னால் சென்ற கார் எதற்காக சடனாக பிரேக் பிடித்து நிப்பாட்டப்பட்டது என்பது குறித்தான காரணங்கள் இதுவரை தெரிய வரவில்லை. இதனால் அப்பகுதியில் தொடர்ந்து போக்குவரத்து நெரிசலும் 20 நிமிடங்களுக்கு மேலாக ஏற்பட்டுள்ளது. அந்த வாகனங்களை மீட்கும் பணியில் வாகன ஓட்டுநர்கள், பொதுமக்கள் மற்றும் போக்குவரத்து போலீசார் அங்கு போக்குவரத்தை சீர் செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளனர்.